கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் இன்னும் ஒரு வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் உள்ள வார்த்தை, தேவன் உங்கள் சிறையிருப்பை திருப்பி உங்களுடைய அரண்மனை முன்போல் கட்டப்படும். முன்னால எந்த நிலையில் இருந்தீங்களோ அதே நிலையில உங்க சிறையிருப்பை திருப்பி கர்த்தர் உங்களை அந்த உன்னத இடத்துல கொண்டு வைக்கிற கர்த்தர் அதை விடையும் மேன்மையான இடத்துல வைப்பார். எரேமியா முப்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பார்ப்போம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இது கர்த்தர் சொல்ற வார்த்தை, நல்லா புரிஞ்சுடுங்க. இதோ நான் யாக்கோபினுடைய கூடாரங்கள் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலத்துக்கு இறக்கச் செய்வேன். உங்க சிறையிருப்பை மாற்றுகிற கர்த்தர். சிறைப்பட்டு போய் இருப்பீங்க, வெளியே முடியா நகர முடியாம இருப்பீங்க, கடன் சிக்கி இருக்கும், அல்லது நீங்க தொட்ட எதுவுமே செயல்படாம இருக்கும், வீடை கட்டி பாதியில இருக்கும், வியாதி துன்பத்துல கஷ்டப்பட்டு இருப்பீங்க, வெளியே இறங்க முடியல. நான் சொல்ல, இந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுகிற கர்த்தர். அதே போல உங்க வாசஸ்தலம், உங்க வீட்டுக்கு நீங்க தங்கி தாபரிக்கிற அந்த இடக்கத்துல இரக்கம் செய்கிற கர்த்தரா இருக்கிறார். உங்க பாதி விட்டுருப்பீங்க, பண பிரச்சனையில வீட்டுக்குள்ள இருப்பீங்க. என்னை சொல்றார், எல்லாம் முடித்து பெரிய அரண்மனை கட்டப்படும். இதுவரை வாடகை வீட்டுல இருந்திருப்பீங்க, அங்க கூடாரத்துக்கு போவீங்க, அரண்மனையில குடியிருப்பீங்க. அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, முந்தின வசனத்துல சொல்றார், உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். அப்போ பலவீனத்துல, சுகவீனத்துல, மருத்துவமனையில, வீட்டுல, இல்ல வருடக்கணக்கா மாத்திரை மருந்து எடுக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். மீட்பை பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு நாளும் உங்களுடைய சரீரத்துல குறைவை பார்க்க மாட்டீங்க. உங்க கூடாரங்கள் மகிழ்ச்சியா இருக்கும். பத்தொன்பதாவது வசனத்துல சொல்றார், அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், நீங்க குறுகி போவதில்லை, உங்களை மகிமைப்படுத்துவேன், உங்களை சிறுமைப்படுத்த விட மாட்டார். நீங்க ஒண்ணு சிறுமைப்படுத்த படுத்தப்படுவதில்லை. யாராவது உங்களை சிரமப்படுத்த நினைச்சா அவங்க தான் சிரமப்படுவாங்க. அப்படி கர்த்தர் உங்களை மகிழச் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, நீ சொல்லிட்டீங்கயா, இந்த திருவார்த்தையின்படி எங்களுடைய ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க, சுகத்தை கட்டளையிடுங்க, எங்க சிறையிருப்பை மாற்றி எங்களுடைய அரண்மனை முன்போல் கட்டப்பட்டு அது மகிழ்ச்சியின் சத்தமாக, மனமகிழ்ச்சி சத்தமாக, ஆண்டவரை மணவாளின் சத்தம் கேட்கப்பட, மணவாட்டின் சத்தம் கேட்கப்பட கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.